அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறேன் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் பருக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முபின் ஒரு எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் பருக்க சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த ஃபக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இருந்து இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாகா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபருவுக்கு அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தை உமர் ஃபரூவ் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இது காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்க பிஜேபி ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டில் எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீல கொடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்ஃபரை கலந்தீங்கன்னா

நான் சொல்றத நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணி கடை ஏழு லட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முபீன் முதல் நாள் இரண்டாவது ஆக வர்றது அன்னையிலும் இந்த ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெளிச்சிருந்து கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீர்களோ நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பசுமாயிருப்பீங்க நடந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்ட எங்க சொல்லித்த மொபைல் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் வெளியே வரும் நீங்க பாப்பீங்க அது வெளியிட்டா ரொம்ப தப்பா போய் அந்த வீடியோல சொல்றா எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொல பண்ணணும் எப்படி கொல பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேரு பையத் அப்படிமா பையத் தீவிரவாதத்துல ஐ எஸ் இது பேர் பையத்து ஒருக நீங்க பையத்து குடுத்துட்டீங்கன்னா நீங்க உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்ற அர்த்தம் பையத்து பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து குடுக்கிறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்ட எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷன் காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் குன்னூறு ஆனா காவல்துறை நல்ல வேலை பாக்குறீங்க சார் நல்ல வேலை பார்க்க வயிறறிந்து முன்னோர் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான்